திருப்போரூர் ஒன்றிய மேலையூர் ஊராட்சியில் மூன்று கோடியே எண்பத்தி ஐந்து லட்சத்து முப்பத்தி ஓராயிரம் மதிப்பில் புதிய மேம்பாலம், கல்வெட்டு மற்றும் தார்சாலை அமைக்கும் பணியினை திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் எஸ்.ஆர்.எல் இதயவர்மன் பங்கேற்று அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றிய நெல்லிக்குப்பம் அடுத்த மேலையூர் ஊராட்சி மன்றம் சார்பில் மூன்று கோடியே எண்பத்தி ஐந்து லட்சத்து முப்பத்தி ஓராயிரம் மதிப்பில் புதியதாக கட்டப்பட உள்ள மேம்பாலம், கல்வெட்டு மற்றும் புதிய தார்சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ஊராட்சி மன்ற தலைவர் கோமதி செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திமுக திருப்போரூர் வடக்கு ஒன்றிய செயலரும் திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவருமான எஸ்.ஆர்.எல் இதயவர்மன் கலந்து கொண்டு பூமி பூஜையில் பங்கேற்று அடிக்கல் நாட்டி போக்லைன் இயந்திரத்தை இயக்கி மூன்று பணிகளையும் துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திருப்போரூர் ஒன்றிய குழு துணைத் தலைவர் சத்யா சேகர், திமுக மாநில செயற்குழு உறுப்பினர் அன்பு செழியன், மாவட்ட கவுன்சிலர் ஜெயச்சந்திரன், ஒன்றிய குழு உறுப்பினர் வெண்ணிலா நந்தகுமார், மேலையூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பூங்கொடி தேவதாஸ், வார்டு உறுப்பினர்கள் ராகினி நந்தகோபால், திலகவதி சீனிவாசன், வெங்கடேசன், பாக்கியலட்சுமி, பன்னீர்செல்வம், புஷ்பாவதி, சங்கர், சங்கீதா, நித்யானந்தம், செந்தில் மற்றும் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் வெண்வேட்டு ராமேஷ், ஒன்றிய பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் நெல்லிக்குப்பம் கெஜராஜன், வடக்கு ஒன்றிய பிரதிநிதி மேலையூர் பாஸ்கர், மேலையூர் கிளை செயலாளர் பாபு, அம்மாபேட்டை ராஜவேலு, நெல்லிக்குப்பம் பார்த்திபன், நெல்லிக்குப்பம் நந்தகுமார் உள்ளிட்டோருடன் கொண்டங்கி ஊராட்சியை சேர்ந்த திமுகவினர் பலர் கலந்து கொண்டனர்.
வேணாம் வேணாம், முன்ன வேணாம், முன்ன வா.
என்னங்க கையில?
கலப்பு காட்டுவாங்க. போன் இல்லைங்க கூட. போன் எங்க கூட.
யாரும் ஸ்வீட் சாப்பிட மாட்டாங்க, எல்லாருக்கும் சுகர் இருக்குதா? மேம்பாலம் ரெண்டரை கோடி.
வேற என்ன?